ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் தானியேலின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
நான் திடங்கொண்டு அவனை நோக்கி, என் ஆண்டவன் பேசுவாராக, என்னை திடப்படுத்தினீரே என்றேன்.
என்னை திடப்படுத்தினீரே என்றே. தேவனுடைய சமூகத்தில் பேசும் பொழுது, தேவ தரிசனங்களை காணும் பொழுது நம் பலன் அங்கே நிற்காது. ஆனால் பரிசுத்த ஆவியானோருடைய பலன் நம்மை திடப்படுத்தும். மூன்று விதமான திடப்பட்ட மனிதர்களை வேதத்தில் நாம் பார்க்க முடியும். முதலாவது தானியேல். தானியேலை கர்த்தர் திடப்படுத்தினார். தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கிற, ஆண்டவருக்காக எழும்பி நிற்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் திடப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இரண்டாவது, கெத்செமனேயிலே இயேசு ஜெபித்த பொழுது அவருடைய இரத்தத்தின் வேர்வையின் துளிகள் இரத்தத்தின் துளிகளாய் பூமியில விழுந்த பொழுது தேவ தூதர்கள் வந்து அவரை பலப்படுத்தினார்கள், திடப்படுத்தினார்கள். மூன்றாவது, யோவான் என்று சொல்லுகிற அந்த தேவனுடைய மனிதன் பத்மோஸ் என்ற தீவிலே தேவ தரிசனங்களை கண்ட பொழுது அவனை கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி திடப்படுத்தினார். ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் அநேகர் ஆலய ஆராதனைகளில் தேவனை தேடுகிற விஷயத்தில் நான் பலவீனமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். நான் சுகவீனமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறோம். எனக்கு இந்த காரியத்தில் நான் வெற்றி பெற முடியவில்லை, எனக்கு பலவீனம் இருக்கு, ஆதலால் நான் இன்றைக்கு ஆராதனைக்கு போக முடியாது என்று சொல்லுகிறோம். ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், என் பலவீனத்திற்கு நடுவில் நான் ஆண்டவரை தேடும் பொழுதுதான் கர்த்தர் என்னை திடப்படுத்துவதை நான் காண முடியும். ஒரு சமயம் அதிகாலை நாங்கள் 6:15 மணிக்கெல்லாம் ஆராதனைக்கு புறப்பட்டு விடுவோம். அப்பொழுதுதான் நான் 6, 6:30க்கு ஆலயத்திற்குள் இருப்பேன். 7 மணிக்கு ஆராதனை. ஒரு அரை மணி நேரம் அந்த தேவ சமூகத்தில் அந்த ஆராதனை ஆலயத்தில் போய் ஜெபிப்போம். அது அதிகாலையில் எழும்பி வீட்டில் ஜெபிக்கிறது வேறு, ஆனால் ஆலயத்திற்குள்ளே போய் ஜெபிக்கிற அந்த நாட்கள். அப்படி ஒரு நாள் நான் எழும்பி ஜெபித்து ஆயத்தப்பட போகிற அந்த நேரத்தில் திடீரென்று எனக்கு வயிற்று வலி, வயிற்றோட்டம், என்னால் எழும்பி கூட நிற்க முடியாத ஒரு சூழல்.
எல்லாரும் கிளம்பி விட்டார்கள் ஆராதனைக்கு. என் மனைவி, மகன், மகள் எல்லாரும் கிளம்பி விட்டார்கள். நான் கிளம்ப முடியவில்லை. படுத்த படுக்கையில் இருக்கிறேன். என்னால் எழும்ப கூட முடியவில்லை. அடுத்த ஸ்டெப் வைக்க முடியல. நான் சொன்னேன், ஆண்டவர், இது உம்முடைய பரிசுத்த ஆராதனையின் நாள், உம்மை சந்திக்கிற நாள். நீங்கள் எனக்கு என்ன செய்வீங்களோ தெரியாது, என்னை பலப்படுத்திட்டேன். அப்பொழுது எண்ணெய் பூசி என் மனைவியை ஜெபிக்க சொன்னேன். ஜெபம் பண்ணினாள். பின்பு நான் பொறுமையாக போய் குளிக்க சென்றேன். கொஞ்சம் பலன் இருந்தது. போய் குளித்து விட்டு வந்து என் உடைகளை மாற்றிக்கொண்டு, நாங்கள் இருசக்கர வாகனத்தில் 4 பேர் போக வேண்டும். என் மகள், என் மகன், என் மனைவி, நான். நான் நினைத்தேன், நிற்கவே பலன் இல்லை, எப்படி? ஆனால் என்ன ஆச்சரியம் தெரியுமா? நான் வீட்டுக்குள்ளே இருக்கும் வரை அந்த பலவீனம் எனக்குள் இருந்தது. நான் வீட்டை விட்டு வெளியே வாகனத்தை இறக்கின மாத்திரத்தில் அந்த பலவீனம் என்னை விட்டு நீங்கினது. நீங்கினது மாத்திரமல்ல, ஒரு புது பலன் வந்தது. வாகனத்தை எடுத்தோம், வேகமாய் ஆராதனைக்கு கடந்து சென்றோம். அதற்கு முன்பே ஒருவரிடத்தில் அந்த சாவி இருக்கும். அவர் வந்து ஆலயத்தை திறந்து அவர் விளக்கெல்லாம் போட்டு ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். சரியாக 6:55க்கு நாங்கள் அங்கே சென்று விட்டோம். பின்பு 7 மணிக்கெல்லாம் ஓடி போய், பலவீனம்தான், ஆனால் ஆராதிக்க ஆரம்பித்தோம். என்றைக்கும் இல்லாமல் அன்றைக்கு கூடுதலாய் ஒரு 15 நிமிடத்திற்கு மேல் ஆராதனை நடத்தி முடிப்பதற்கு 15 நிமிடம் லேட்டாயிருக்கிறது. தேவனுடைய பலன், திடன் நமக்குள் இறங்கி வரும். நாம் அவரை நம்பும் பொழுது அது நடக்கும். அவர் நம்மை வெட்கப்பட விடவே மாட்டார். ஆதலால் உன் பலவீனத்தை நினைத்து நீ சோர்ந்து போகாதே. உன் பலவீனத்திலேயும் அவருடைய பலன் விளங்கும். உன் சுகவீனத்தை நினைத்து சோர்ந்து போகாதே. உன் சுகவீனத்திலேயும் அவர் சுகம் விளங்கும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன் பலவீனத்தை நிமித்தம் நீ ஆண்டவரை தேடாமல் முறுமுறுத்து கொண்டிருக்கிறாயோ, உன்னோடு கூட தான் கர்த்தர் பேசுகிறார். முதல்ல மனம் திரும்பி ஆண்டவரே என்னை திடப்படுத்தும் என்று கேள், உன்னை திடப்படுத்துவார். உன் பலவீனங்களுக்கு நடுவில் உன்னை திடப்படுத்துவார். நீ எழும்புவாய். அவர் வேலையை உண்மையாய் செய்வதற்கு உனக்கு பலனை தருவார். இன்றைக்கு கர்த்தரை துதித்து கொண்டிரு. கர்த்தர் உன்னை பலப்படுத்தி கம்பீரமாய் நிற்க பண்ணுவார். ஆமேன்.